ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம டேஸ்ட்டான பேக்கரி ஸ்டைலில் உருளைக்கிழங்கை வச்சு மசால் போண்டா செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிக்கு இந்த மசால் போண்டாவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிட்டு அசந்து போகிற அளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வேக வச்ச உருளைக்கிழங்கு இதெல்லாமே ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெயை நல்லா காய வச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. இது கூட நம்ம வெட்டி வச்ச கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. உப்பு போட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து இது கூட சேர்த்தி நல்லா கிளறி விட்டுடலாங்க. கூடவே கொத்தமல்லி தலையும் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கிளறி விட்டுடலாங்க. நல்லா கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி கையிலேயே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பச்சை மாவு போட்டுக்கலாங்க. கூடவே கடலை மாவும் போட்டுக்கலாங்க. இந்த மாவு கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கூடவே சோடா உப்பும் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மாவை வந்து பிசைஞ்சிக்கலாங்க. மாவை மிக்ஸ் பண்ணுறதா ரொம்ப முக்கியங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், இந்த திக்கான ஸ்டேஜில் நம்ம வந்து கலக்கி வச்சுருக்கோம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை காய வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம உருட்டி வச்ச இந்த உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து நம்ம கலக்கி வச்ச மாவில் போட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த எண்ணெயில் போட்டுக்கலாங்க. ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நம்ம போட்டுக்கலாங்க. எப்பவுமே எண்ணெயில் போடும்போது மசாலாவை உருட்டி நல்லா எண்ணெய்க்கு பக்கத்தில் கொண்டு போய் போடுறது ரொம்ப நல்லதுங்க. மேலேருந்து போட்டோன்னா எண்ணெய் தெரித்து கையில் பட்டுரும். இப்போ ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் நம்ம அந்த கரண்டியை வச்சு நம்ம தனித்தனியாக பிரித்து விட்டுறலாங்க. இல்லைனா மசாலா போண்டா வந்து ஒட்டி ஒட்டி வெந்து வந்துடுங்க. பாருங்க, அப்படியே திருப்பி விட்டுறலாம். பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறமா இந்த சைடில் திருப்பி போட்டுக்கலாங்க. இதை ஒவ்வொன்றா எடுத்து பார்க்கலாங்க. எடுத்து பார்க்கும்போதே தெரியும் போண்டா வெந்துருச்சா இல்லையாங்கிறது நல்லாவே தெரியுங்க. இந்த மழை காலத்தில் சாயங்கால நேரத்தில் இந்த மசாலா போண்டா செஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம அந்த கரண்டியை வச்சு நம்ம எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், எப்படி நல்லா பொன்னிறமாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசால் போண்டா வந்து ரெடி. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த தீபாவளிக்கு வீட்டுக்கு வர்ற விருந்தாளிக்கு இந்த மசால் போண்டாவை செஞ்சு அசத்துங்க. ஃபைனலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.